2026 தேர்தல் சிறுபான்மையினுடைய வாக்குகள் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறும் அப்படிங்கிற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக எப்பொழுதுமே சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகள் வந்து ஒரு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது.
ஆனா 26ல இதே மாதிரி திமுகவுக்கு மீண்டும் சிறுபான்மையினருடைய வாக்குகள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
எல்லா கட்சிகளும் இன்னைக்கு சிறுபான்மை வாக்குகளை இன்னைக்கு வந்து முக்கியத்துவப்படுத்துறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லுவதா இருந்தால் விஜய் சிறுபான்மை சமூகத்தின் மீது பல்வேறு கரிசனமான நடவடிக்கைகளையும் செய்திருக்கிறார். நாங்கள் கூட பாராட்டியிருக்கிறோம். குறிப்பாக வந்து வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கெடுத்து போயிருக்கிறார். தொடர்ந்து சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்துடைய பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இது மாதிரியான இந்த அரசியல் நடவடிக்கைகள் எல்லாம் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகளை கவர்வதற்கான ஒரு நடவடிக்கை. கடந்த 2021 தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 69% முஸ்லீம்களுடைய வாக்குகள் அப்படியே வந்து போடப்பட்டது. தமிழ்நாட்டில் 69% போடப்பட்ட பின்புதான் கர்நாடகாவில் 80% வாக்குகளை காங்கிரஸ் அரசுக்கு அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்கள் போட்டாங்கன்னு சொல்ல முடியும். எனவே முஸ்லீம் சமூகத்துடைய வாக்குகள் வெறும் சமூகத்தினுடைய நோக்கங்களுக்காக மட்டுமன்றி நாட்டையும் தமிழ்நாட்டையும் காக்கிற விதத்தில் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்கு வந்து மிக முக்கியமானது ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுறது. இந்த தேர்தலையும் அது மிக முக்கியமானது ஒரு பங்காற்றும் நிச்சயமாக.